இந்த அணியாக தேசத்திலே எப்படி வாழ போற நானே நானே.
அப்பாடா பாக்கிட்ட அடியா தேசத்திலே எப்படி வாழ போறேன் நானே நானே.
தமிழ் வளர்த்தேன் பெரியவர்கள் உன்னிலைய சித்தமாக வந்தோம் ஐயா.
இந்த நாடு போட்டும் தமிழ் போட்டோம் நாகரிக கோமாளி வந்தேனையா.
நாடு போட்டும் தமிழ் ஏடு போட்டும் நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
இந்த ஊரு போட்டும் இந்த உலகம் போட்டும் உத்தமனா கோமாளி வந்தேனையா.
ஒரு வாட்டும் இந்த உலகம் போட்டும் உத்தமன கோமாளி வந்தேன் ஐயா.
ஒரு மோட்டார வித்தரக்கி, ஒரு மோட்டார வித்தரக்கி நல்லா உத்துருப்பி வச்சுக்கிட்டு, நல்லா உத்துருப்பி வச்சுக்கிட்டு இந்த உலகத்தை சுத்தி பார்க்க, இந்த உலகத்தை சுத்தி பார்க்க தமிழ் வளர்த்து.
வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா. பெரியவர்கள் உன்னிலைய சித்தமாக வந்தோம் ஐயா. ஐயா
சைலண்ட் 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 பேசாதீங்க, அமைதி சைலண்ட். நாடகத்துடைய பேரை சொல்ல போற கூச்சல் போடாது. சைலண்ட் சைலண்ட். வேறு அன்பு கொண்ட பெரியார்களுக்கும் தர்மத்தில் சிறந்த தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிப சிங்கங்களுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்தின் சார்பாக முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதிக்காக உட்காருங்க.
ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
நாடகத்துடைய பேரை சொல்ல போற கூச்சல் போடாதே. சைலண்ட் சைலன்ஸ்னா பேசாதீங்கன்னு அர்த்தம். பேசாதே சைலண்ட் பேசாத மாமா வாய்க்குளமே பேசாதீங்கம்மா. கற்பக மரணியல் அற்புத விதனில் எளிமையாக வீற்றிருக்கும் எமதரிய பெரியோர்களுக்கும் தாயகத்தின் மானத்தை காக்க தன் இலக்குவனை போர்க்களிப்பு மனப்பொறித்த தாய்மார்களுக்கும் ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்ற பாரதியார் பாடலுக்கு பெருமையை தேர்ந்த சிறுவர் சிறுமிகளுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்தின் உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் நாடக அமைப்பாளருமாகிய டி ஆனந்தன் அவர்களாலும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்தின் ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆர் பிரகாஷ் ஐயா அவர்களாலும் மற்றும் பல ஊர் நாடக நடிகர்கள் ஒன்று சேர்த்து இன்று இரவு இம்மேடைகளை நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால், நீங்க ஜாலியாக இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
ஜாலி இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
ஐயா ஜாலியாக இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். மைனர் கொடுத்த பாருங்க, மைனர் கொடுத்த பாருங்க, அது கற்றுக் கொடுத்த
மைனர் கொடுத்த பாருங்க, இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
நாடகத்துடைய பேரை சொல்ல போற கூச்சல் படாதே சைலண்ட். இன்று இரவு இம்மேடைகளை நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் முட்டத்தூர் செல்லியம்மன். முட்டத்தூர் செல்லியம்மன். முட்டத்தூர் செல்லியம்மன்.
கோவிந்தா தாயே அம்மச்சாரம்மா.
முட்டத்தூர் செல்லியம்மன் எனும் நாடகத்தை தங்கள் முன்பு நடத்தி காட்ட முடிந்துள்ளோம். இதில் எந்தவித குற்றம் இருந்தாலும் தங்கள் வீட்டில் குழந்தைகள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிப்பீர்களோ அவ்வாறு மன்னித்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு மிகவும் தாழ்மையை கேட்டுக்கொள்கிறேன்.
சுழி போட்டி செயல் எதுவும் தொடங்கு பிள்ளையா, சுழி போட்டி செயல் எதுவும் தொடங்கு. கடுக்கடையலோடும் கடுக்கடையோ தம்பி.
ஏ பட்டு சாக்கு வர வர ஒரு பட்டு சாக்கு. ஏ ரப்ப ரப்பப்பா ரப்பப்ப ரப்பப்பா ரப்பப்ப ரப்பப்பா ரப்பப்ப ரப்பப்பா ரப்பப்பா. ஏய் பாண்டி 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 பாண்டி. அப் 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 அப். பாண்டி பாண்டி பாண்டி. இருக்கிறாளே இருக்கிறாளே. கெக்கா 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 கெக்கா. இருக்கிறாளே இருக்கிறாளே. பாண்டி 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 பாண்டி. ஏய் பாண்டி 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 பாண்டி. பொட்டிக்காரி கெக்கா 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 கெக்கா. காரி.
தனனா தன தனனா தன தனனா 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 தனனா. சோடா சோடா சோடா. மாறி முந்தானி முத்துக்கண நீ நானே அக்கு முத்த மீனாட்சி முத்துக்கண மீனாட்சி. அடியே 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 இவளே என் வாழ்க்கை பாழாக்க பிறந்தவளே. அடியே அடியே அழகு காத்த கண்ணழகி. ஏ சாமி அம்மு அம்மு சொல்லையில பொண்டாட்டிய வந்த நீ சாமி மன்மத சாமி பாக்கிரி சாமி சாமி சாமி.
என்னடி இதுவா?
என்னடி டான்ஸ்? இதுதான் புதுசா வந்த புஷ்பா டான்ஸ்.
அப்படியா?
ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனசு மணிக்கு மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உதடு வலிக்க தந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
ஆமாண்டி.
மனோரஞ்சிதா,
அடியே ஆடையூர் மனோரஞ்சிதா.
இது என்னடி டான்ஸ்?
இதுவா? இதுதான் வாரிசு படத்துல வரக்கூடிய விஜய் டான்ஸ்.
என்னது விஜய்?
என்னது?
ஏண்டி என்னடி காவா இல்லக்கா?
ஏண்டி ஆடையூரா என்னடி காவா இல்லையா காவாலியாரு கேக்குறீங்க?
ஏக்கா அது காவாயிலே இல்லக்கா, நீ என்ன காதலிக்க வரியான்னு அர்த்தம்க்கா.
திருவண்ணாமலை சுத்தி மாமா தண்ணி ஆடையூர்ல யாரும் அப்படிலாம் இல்லை உங்கடி. எல்லாம் 20 வருஷத்துக்கு முன்னே வந்து ஆடிட்டங்க.
எல்லாரும்
இத பாருங்க, இப்படி ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு தான் நேரமா தெரியாது.
அக்கா பள்ளிக்கு போக வேண்டும், வாங்க போகலாம்.
ஆமாண்டி வாங்கடி போகலாம்.
அக்கா உனக்கெல்லாம் ஒரு விஷயம் ஒன்று தெரியுமா?
என்னம்மா என்னடி ஆடையூர்ல காளை மாடு கண்ணு போட்டுருச்சே, நாளைக்கு பொங்கல்.
அது இல்லடி, முட்டத்தூர் கிராமத்தில் திருவிழா நடந்தாங்கடி, நம்ம போலாண்டி.
ஆட கடவுளே, ஏண்டி கோபுர தரிசன கோடி புண்ணியம் என்று உரைப்பார்கள்.
என்னடி? ஆமாண்டி,
காலை தரிசனம் கடவுள் அண்ணாமலையாருடைய தரிசனம்.
கடவுளுடைய தரிசனம். ஆமா,
இத பாருங்களே, எப்படி இருக்கின்ற பொழுது நாம் அனைவரும் இப்பொழுது எங்க செல்ல வேண்டும் தெரியுமா?
முட்டத்தூர் கிராமம் போக வேண்டும்.
வாங்க போவோம்.
அநியாய தேசத்திலே எப்படி வாழ போற நானே நானே
அப்பாடா அப்பா கிட்ட ஐயா என்ன தட்டில எப்படி வாழ போறேன் நானே நானே கிட்ட கட்டியும் இல்ல கட்ட கட்டையும் இல்ல எப்படி வாழ போறேன் நானே.
நானே நானே.
ஐயா ஐயா என்னத்துக்கு இப்படி சிரிச்சு கிடப்பீங்க?
அண்ணா, அவங்க உன்ன பார்த்து சிரிக்கல, உன் பல்ல பார்த்தா சிரிக்கிறான்.
ஓ ஏன் சாமி ஏன் பல்ல பார்த்தா சிரிக்கிறாங்க? ஐயோ கடவுளா என்ன வம்பா போச்சுடா போய். எல்லாருக்கும் வணக்கங்க.
அண்ணா வணங்கண்ணா.
வணக்கம்மா.
அண்ணா எல்லாரும் உங்க பல்ல பத்தன்னு சிரிக்கிறாங்க.
வணக்கம். ஆமா பல்ல மூடுவா.
பல்ல மூடுங்கண்ணா. ஆ அண்ணா பாதி தானே மூடி இருக்கிறீங்க, முழுசா மூடுங்கண்ணா. என்கிட்ட காட்டுங்க. ஆ ஓகே, இப்போ பேசுங்க.
சரியா நான் பண்ணிய எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த முட்டத்தூர் கிராமத்துல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன், யாதவ குலத்துல பிறந்தவன், என் பேர் தான் கோடா ராஜா. எனக்கு 3 பொண்டாட்டி 6 பசங்க ஐயா.
ஆஹா, 6 பசங்களா?
ஆமா சாமி, நான் தான் நான் தான்
மக்களை பத்த மகராசனா நீ? சரி, எத்தனை ஆண் பிள்ளை எத்தனை பெண் பிள்ளை?
ஐயா. ஏது ஆம்பளை பசங்க 6 பொட்டுக்கட்ட.
ஏன்னா பெண் குழந்தை தெரியுதுல்ல, ஒன்னாரு ரெண்டாவது நிறுத்திருக்கலாம்ல.
நான் என்ன பண்ணு சாமி, முதல்ல பொண்ணு பிறந்தது, ரெண்டாவது பையன் மொத்தம் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடலான்னு பார்த்தேன். ரெண்டாவது பொண்ணா போச்சு. சரி மூணாவது பையன் பிறக்காதா அப்படின்னு பார்த்தா மூணாவது பொண்ணா போச்சு.
பிறக்காதா? ரொம்ப போச்சே, பிறந்துரும்.
நாலாவது பிறந்துரும் அப்படின்னு பார்த்தா நாலாவது பொண்ணா போச்சு. அஞ்சாவது எங்க மாமியார் பேச கேட்டேன், அஞ்சாவது பொண்ணா போச்சு சாமி.
ரொம்ப போச்சே.
ஆறாவது இந்த தோச்சுக்கார பாய்க்கிறேனே சங்கமலா, அவன் பேச்சு கேட்டா ஆறாவது பொண்ணா போச்சுப்பா.
ஏழாவது
ஏழாவது முயற்சி பண்ணிக்கிறேன்.
ஜென்மமா இது ஜென்மமான்றா.
என்ன
இந்த காலத்துல ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கணும்னா 5 லட்சம் 6 லட்சம் செலவாகுது. நீ ஆடு மேய்ச்சி கஷ்டப்பட்டு 6 பெண்களை எப்படிதான் கரை சேர்க்க போற தெரியும். போ.
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்க எவ்வளவு செலவாகுது?
5 லட்சம்னா ஏன் என்ன?
9 லட்சம் செலவு பண்ணுவாங்க. அவரு இப்ப அவ்வளவு செலவு கிடையாது. 1500 ரூபாய் கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா
ஆஹா, எப்படின்னா அது அது எப்படின்னா
அதுவே டூர் கிளம்பிடும். 1500 ரூபாய் கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா ஒரே ஒரு மிஸ்டு கால், அவன் பைக் எடுத்துக்கின்னு அந்த பக்கம், இது பேக் எடுத்துக்கின்னு இந்த பக்கம்.
அப்புறம்
6 மாசம் பத்து பார்த்தனா விநாயகனே வினை தீர்ப்பவனே. ஒய்யால ஸ்ட்ரைட்டா சீமந்தம் தான் தெரியாது.
கெட்டிக்காரதாம்மா நீ,
6 பொண்ணு பெற்று வச்சுக்கிறேன். ஒரு பொண்ணுக்கு 1500 போனா கூட 6 பொண்ணுக்கு என்னாச்சு? 6 1 6, 6 6 3, 9000 6 பொண்ணு கல்யாணத்தை முடிச்ச பார்.
திறமசாலி தான்.
சாமாத்துக்கார மச்சன் நான்.
ஆனா ஒரு விஷயம் மோசம் வாங்கிற.
என்னப்பா
லைட் போடுறாரு அந்த லைட் போடுறாரு அந்த நம்ம கடைசி பாப்பா ராதிகா இருக்குல்ல, அதனுடைய போன் நம்பர் வாங்கி வந்துட்டான்.
யாரு? ஆமா, என் சின்ன பொண்ணு ராதிகா. அது நம்பர் இவன் வாங்கிட்டான்.
உனக்கு தகுமான்னு கேக்குறேன். I am MGR என்றார் அந்த ஆளு.
யார் இவர் கலருக்கு எம்ஜிஆர்?
ஆமா,
எம்ஜிஆர் பார்த்தானா இல்லையாமா? யாரா மாமா? என்னமா மாமான்றா?
அதான் உனக்கு மாமனாராம்பா, நீ மாமனாரா அவருக்கு?
நான் மாமனார், அவரு எனக்கு மறுப்புல.
ஆமா,
ஆட்டாங்க வாத்தா கறி குஞ்சு பையா. யாரு உன் அழிவுக்கு? என் பொண்ணு மிஸ்ட் கால் குத்தான். மூஞ்சி வச்சு எழுதிக்கிறாங்க வாத்தா சேனவா.
அது ராதிகா மிஸ்டால் குத்துதான் அவருக்கு.
மூஞ்சி பார்த்தா வேர்க்க மேற்கிட்டு ராதிகா நம்பர் வாங்கிக்கிறான். ஏய் சாப்பிட்றா நம்பர் டெலிட் பண்றான்.
செல்லு செல்லு என்ன கேளுங்க, செல்லை பத்தி.
யாரு 10,000 ரூபாய் கொடுத்து செல்லு நீ வாங்கின? தயவு செய்து நாடகம் பார்க்கும் அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள்.
சைலன்ஸ்.
யாராவது தூக்கத்துல செல்போன் விட்டுட்டுனா இங்க வந்து வாங்கிக்கோங்க. இவன் தான் கம்பெனியா செல்லு தரேன். 1500 ரூபா கொடுத்து செல்லு வாங்க முடியாது, ஒரு 10,000 ரூபாய் கொடுத்து வாங்கலாம். ஏ கம்முன்னு உக்காரான். பார்த்தா சாத்து கடை சிவ 6 பசங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சப்பா. எல்லாம் பேரம் பேத்தி எடுத்துட்டாங்க. அப்பா இந்த நிலைமையில இருக்கிறாரு, தாத்தா இந்த நிலைமையில இருக்கிறாரு, அப்படி யாரும் வந்து பாக்கிறது கிடையாது. நான் ஒரு 40 ஆடு வச்சுக்கிறேன், அது கூட பொட்டு குட்டியா தான் போகுது.
ஒரு ராசி போலது போ.
நம்ம ராட்சி அது பேருக்கு என்ன பண்ணுது? ஏன்னா முட்டத்தூர் கிராமத்துல அது காலையில இருந்து ஆடு மாடெல்லாம் ஒட்டாந்து விட்டு ஏரிக்கார மேல உக்காந்துருப்பா. புறா விட்டு பயிரெல்லாம் மேய்ச்சிட்டு வரோம். சத்திரி பண்ணாத ஓட்டிக்கிட்டு வீட்டு போடுவேன். இன்னைக்கு யாரு பயிரில் போய் இறங்கிட்டோம் என்ன பஞ்சாயத்து வைக்கும் போதா? வா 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 வா
அம்மன் கோயில் வாசலிலே வாசல், ஐயனார் வீதியிலே வீதியிலே தங்கரத சுத்தி வருது. அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே ஐயனார் வீதியிலே வீதியிலே.
ஏண்டி
வா வா வா.
ஆமாண்டி.
இத பாருங்கடி. என்னடி?
இதுதான் முட்டத்துறை கிராமமா?
ஆமா.
அட அட, பார்ப்பதற்கு என்ன ஒரு அழகா இருக்கு பாருங்க.
பார்த்தாயா?
நன்றி.
என்னக்கா இங்கதானே சொன்னாங்க.
ஏமா திருவிழா எங்கதான் நடக்கிறது? இங்கதானே.
ஆமா.
இங்க பார்த்தா அப்படி ஒன்றுமே தெரியவில்லையே. சிவாமனம் யாரு?
ஆமாடி. என்னக்கா அவசியமா இருக்கு?
திரும்பி பாருங்க.
அம்மனுடைய ஆலயம் ஒன்று இருந்தா ஊரே கிராமத்தில் இருக்கும். இந்த அம்மனுடைய ஆலயத்தை பார்த்தாயா? ஏரி கோடியில் இருக்கு. அக்கா, அந்த அம்மனுடைய முகத்தை பார்த்தாயா? பார்க்கவே பரிதாபமா இருக்குக்கா.
அடியாத்தி, தெரியவில்லையே.
என்ன காரணமா இருக்கும்?
அக்கா உனக்கு தெரியுமா?
தெரியலடி. ஏண்டி உனக்கு தெரியுமாடி?
தெரியலக்கா. அடியே காளி உனக்கு தெரியுமாடி? தெரியலக்கா.
எனக்கு தெரியலையாக்கா.
மஞ்சள் உனக்கு நாம் யாருக்கும் தெரியவில்லை.
தெரியலையே.
யாராவது இருக்காங்களா பாருங்க.
எங்க பாருடி, அதோ பையன் ஒரு கிழவன் ஆடு மேய்க்குது.
என்னம்மா?
யார் அது கிழவனா? ஆமாண்டி, அந்த கிழவனை கேட்டா தெரியும்டி.
சரி சரி வாங்க போங்க வாங்க வாங்க.
என்னப்பா எங்க தான் மேய்க்குதுன்னே தெரியப்பா.
ஓ
யார வந்து தாத்தான்ற தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
ஏன் என்ன
அவ்வளவு மின்னேற்றத்துல பிடிக்கிற பிடி வடிகால வரல இருக்கும்.
நல்லா புடிப்பீங்களா?
நல்லா காட்டுவீங்களா?
கையை சொன்ன கைய பிடிச்ச தூக்கம் வரல.
நானும் கை தான் சொன்னேன்.
வா, கையை பிடிச்சா காலை பிடிச்சா நீங்கிற.
ஏமா கையை பிடிச்சா தூக்கம் வரலாம், இது பிடிக்க ஒரே வழியா போய் சேருங்க.
கோவிந்தா
நான் ஆபரேஷன் பண்ணி 6 மாசம் ஆகுதுமா.
ஏண்டி இந்த கிழவன் ஆபரேஷன் பண்ணிடுச்சாண்டி.
நமக்கு தெரியாம போயிடுச்சடி.
தெரிஞ்சிருந்தா அடி யார் யாவோ அந்த கிழவனுக்கு அதெல்லாம் வேணாண்டி.
இல்லைன்னா ஆப்பிள் வாங்கி போய் கொடுத்துருக்கலாண்டி.
சப்போட்டா வாங்கி கொடு, சாப்பிட்டோம்.
ஆமாண்டி, சப்போட்டா வாங்கி கொடு, சப்பி கிடப்பாங்க.
ஐயே, சப்போட்டா வாங்கி கொடுத்தா சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்களோ?
பணம் பயந்து தான் சாப்பிடுவாங்க.
புளியாம்பழத்து கூட சப்புவாங்கம்மா.
வயசு
ராஜா வாங்க ராஜா, யார் ராஜா நீங்க?
நாங்களா?
நாங்க தான் பெண்கள்.
அது தெரிய கண்கள் ஏன் வந்து விட்டு வாயில போடுவாங்க.
வாழை போலாமா? மருத்துவ வாயில போடுவாங்க.
ஐயா,
பின்ன கேக்குறீங்கம்மா, நம்ம ஊர் பசங்களா தெரியல.
நாங்களாம் பக்கத்து கிராமம்.
யாருன்னா தழுவி வந்துட்டீங்களா?
ஆமா ஆமா, தண்ணி தெளிச்சு ஊரு வேலை போக சொல்லி விட்டாங்க.
ஐயா
சைலண்ட்.
பெரியவரே,
நான் ஆபரேஷன் பண்ணிட்டீங்க.
இத பாருங்க, நாங்களா பக்கத்து கிராமம் படிக்கிற பெண்கள்.
ஓடிங்களா படுக்கிற பெண்களா?
ஆமா, ஏமாந்தா படுத்துருவேன்.
பிச்சு போடுவேன்.
ஐயா இல்லம்மா, பக்கத்து கிராமம் சொல்றியாமா? உன் பேரு என்னம்மா?
என் பேரா? என் பேர் தான்.
ஏய் சொல்றீங்க அம்மா, அண்ணன் கூட எல்லாம் போதும்.
வந்து ஒரு அண்ணன் கூட
என் பேர் தான் வந்து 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 வந்து
அட கன்றாவியா, வந்து வந்துன்னு ஒரு பேரா?
இந்த
ஓ நீ இந்தா அப்ப இதுனா சத்தா
இல்ல பொந்து
வந்து
வந்து பேத்தாக்கிட்டியா? ஏமா உன் பேரு என்னம்மா?
என்னைய கேட்டேன்?
உன் பேரு என்ன?
ஐஸு.
நான் சப்பி எடுத்துருவனே. ஏய் ஐசா போமா. என்ன நான் சுத்தண்ணி காலைல ஓட்டுற மாதிரி வேகமா ஓடிக்கிறா?
வேற என்ன?
ராஜா கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லையா, சும்மாதாயா இருக்கேன்.
இன்னுமா ஆகல கல்யாணம்? இன்னுமா ஆகல?
இல்லையா?
ஆ ஏன் வரவெல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு போடுறேனா?
என்ன செய்வது?
மாத்த
வர மாப்பிள்ள பாத்துட்டு பாத்துட்டு போயிடுவாங்க.
இந்த பச்சுங்க பார்த்தா ரேஷன் கடை என்ன வரலாட்டா? கல்யாணமே ஆகலையா?
இல்லையா?
ஆமா, எத்தனை பசங்க?
யோ, என்ன இருக்குது இல்லையா உனக்கு?
என்ன
கல்யாணம் ஆகணும் சொல்லி எப்படி பசங்க கேக்குற?
ஏய் கல்யாணமே ஆகலன்ற மாசம் பாக்குற உங்களுக்கு
தாத்தா ஏத்தா
வாத்தா. ஆ ஓ ஆ ஏய் சொல்றீ பேச்சாலியே
தாத்தா, என்னுடைய பேர் தான் ஆக்சுவலி யோ சுண்டலி, என்னுடைய பேர் தான் மஞ்சுளா.
மஞ்சள வா, மங்களகரமான பேருமா. அடுத்து அடுத்து
தாத்தா
என்னடா இது ஹாஸ்பிட்டல் இருந்து போஸ்ட் மார்ட்டம் பண்ணாது ஏத்து வந்து நின்று மாதிரி நிக்குது.
என்ன தாத்தா? ஐயோ தாத்தா, என்ன பார்த்தா அப்படிலாம் தப்பா பேசாதீங்க தாத்தா.
ஏமா?
இருக்கிறதுலே நான் தான் சின்ன பொண்ணு.
ஓ சின்ன பொண்ணா,
ஆமா தாத்தா, இனிமேல் தான் தாத்தா வளரணும்.
இதுக்கு மேல தான் வளரணுமா?
ஆமா தாத்தா.
சேட்டா சேட்டா. ஆமா, உன் பேர் என்னம்மா?
என் பேரா?
ஆ
என் பேரு ஹேமா தாத்தா.
அதம்மா, உன் பேர் என்ன?
என் பேரு தான் ஹேமா.
நான் சொல்றது புரியுதா இல்லையா உனக்கு? ஏமா உன் பேர் என்ன?
ஏமாடி தாத்தா. புரியுதா? சரி.
பார்த்து போய் எலும்புக்குள்ள முறிக்கு போகுது.
தாத்தா,
ராஜா உன் பேர் என்னம்மா?
என் பேரு சர்மிளா தாத்தா.
விழாவா?
ஆமா தாத்தா.
சேட்டா சேட்டம்மா வாங்க ராஜா வாங்க. ஆமா, பக்கத்து கிராமம் சொல்றீங்க, எங்க முட்டத்தூருக்கு ஏன் வந்தீங்க?
தாத்தா,
ஓ
இந்த முட்டைத்தூர் கிராமத்தில் திருவிழா நடக்கிறது என்று தங்கை உரைத்தார். திருவிழாவில் கலந்து கொள்ள வேண்டாம், அம்மனுடைய அனுகிரகம் அனைவரும் கிடைக்க வேண்டும் என்று வந்திருக்கிறோம்.
பலே
ஏன்னா இங்க பார்த்தாயா
ஏழு கோடிகளோட அம்மனுடைய சிலை இருக்கிறது. அம்மனுடைய முகத்தை பார்த்தாயா பார்ப்பதற்கு பரிதாபமா இருக்கிறது. இந்த அம்மனுடைய பேர் தான் என்ன?
அம்மா, ஊர்ல கோயில் இருந்தா இது மாதிரி ஊர்ல இருக்கும். திருவிழா நடத்தா ஆடம்பரமா நடக்கும். அம்மன் வீதி உலா வான வேடிக்கை கலை நிகழ்ச்சியாக நடக்குமே. இந்த அம்மனோ ஏரிக்கரை ஓரத்தில் இருக்கிறாளே, இந்த அம்மன் பேரு என்னன்னு கேக்குறீங்களா?
ஆமா தாத்தா.
அம்மா, இந்த முட்டத்தூர் கிராமத்திலே இந்த அம்மன் பெயர் தான் முட்டத்தூர் செல்லி அம்மன்.
தாத்தா
தாத்தா, முட்டத்தூர் செல்லியம்மனா?
ஆமாமா.
தாத்தா, சக்தி ஒண்டி சமய பதினாறு திகழ்ந்து வரக்கூடிய காஞ்சிலை காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, நீப்பத்துறையாலே நீதி உள்ள செல்லமா, புத்தக பூங்காவனத்தாலே முத்துமாரி முத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாயே, சேரம செல்லம்மா, அக்கூரை எடுக்கமா, ஆரணி அரேத்தம்மா.
ஓ
இந்த கிராமத்தில் அம்மச்சார் அம்மன், வேடியப்பன். இந்த முட்டத்தூர் கிராமத்தில் செல்லியம்மன்.
அம்மா வாயாடிது அப்பா, இவ்வளவு வாய் வச்சுக்கிட்டு தாலி கட்டி மாமியார் வீட்டுக்கு போனேன் 3 நாள் தான் மொத்த புடவை வாங்கிட்டு பேக்கடை வையா ஓடியாத்துருவேன்.
யாரு ஏன் தங்கச்சி?
ஆமா, என்னம்மா
சொல்லுவாங்களே, திருவண்ணாமலை முனியாண்டி விலாச ஹோட்டல் கடைக்கு வேலைக்கு போனீங்களே, வேலை என்ன ஆச்சு?
மத்தியானத்தோட வேலையை விட்டு வந்துட்டேன்.
என்ன காரணம்?
ஹோட்டல் முதலாளி என்ன வச்சு போய்க்க தெரியல, யாதான் காரணம்?
முதலாளிக்கு ஒண்ணு வந்து மணிக்கு தெரியலையா?
ஆமா.
பெரியவரா என்ன சொல்றீங்க?
ஏமா சேரு வைக்கிறதுக்கு தேங்காய் சிறுவு சொல்லி சொன்னாரு.
சரி.
என் பெல்லுக்கு பெத்த பெத்த வந்து நான் என்ன பண்ணுவேன்?
ஓஹோ, சரி வீடு.
வேலையை விட்டு போனா வந்துட்டேன்.
ஆமா தாத்தா, இந்த அம்மனுடைய வரலாறு விளக்கமா எடுத்து சொல்லுங்களேன்.
ஓ அம்மா, ஆலயம் ஒண்ணு இருந்தா அது உள்ள போய் பார்த்தோம்னா அம்மன் முகமானது 1000 கோடி சூரிய பிரகாசம் போல் காட்சியளிக்கும்.
ஆமா ஆமா
இந்த அம்மனோ சோக நிலையில் இருக்கிறா. ஆலயத்தின் முன்பே ஒரு மனிதன் சிலை வைத்திருக்கிறாங்களே, இந்த அம்மன் ஏன் அவ்வளவு சோக நிலையில் இருக்கிறான்னு கேக்குறீங்க.
ஆமா தாத்தா.
அம்மா, பூலோகத்துல மனுஷனா பிறந்தா நமக்கு தான் இன்ப துன்ப கஷ்டம் வருது கேள்விப்பட்டிருக்கீங்க.
தாத்தா
ஆமா.
ஆனா ஒரு நேரத்துல இந்த தாயானவள் வராத துன்பத்தை அனுபவிச்சு இந்த சோக நிலையில காட்சியளிக்கிறான்.
தாத்தா,
ஐயோ,
ஐயோ, மழை எங்கிருந்து வர? மழை எங்கிருந்து வர? மழை எங்கிருந்து வர? மழை எங்கிருந்து வர? மழை
எங்கிருந்து வரோம்? ஐயோ,
மழை எங்கிருந்து வரும்? மாட்டுல தான் வரும்.
உனக்கு தெரியாதா?
அடிங்கம்மா இறவனா
தாத்தா
புளியாமை உங்களுக்கு பேரு
இத பாருங்க தாத்தா, அம்மனுக்கே சோகமா இத பாருங்க, அம்மனுக்கே சோகம் என்றால் நம்மளா என்ன நிலைமையோ,
ஆமாம்மா, பாமர மக்கள் நமக்கெல்லாம் என்ன கதின்னு பாத்துக்கம்மா.
என்ன கதி என்று தெரியவில்லை. விளக்கமா எடுத்து சொல்லுங்க.
அம்மா, இந்த அம்மனுடைய வரலாறு தெரியுமான்னு கேக்குறேன்.
ஆமா சொல்லுங்க.
ஏதோ எனக்கு தெரிஞ்சு வரல சொல்றேம்மா. கைலாயத்திலே சிவபெருமானும் பார்வதி உலாவிக் கொண்டிருக்கும்.
கைலாயத்தில்
படமாடிடம் பாம்பை அளித்தவன் பார்வதிக்கு இடமாக அளித்தவன்
உண்டவன் நடராஜன்.
நானே.